தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நகராட்சியில் வழங்கப்பட்ட பிரியாணி தூய்மை தொழிலாளர்கள், அதிகாரிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி தலைவர் உள்ளிட்ட பலர் வரிசையில் நின்று உணவு வாங்கி சாப்பிட்டனர். தூய்மை தொழிலாளர்கள் முதல்வர் ஐயா ஸ்டாலின் வாழ்க என்ற வாழ்த்து கோஷங்களை எழுப்பினர். தமிழக முதல்வர் ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் எங்கும் திமுகவினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு செய்து வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி தூய்மை ஊழியர்களுக்கு திருச்செங்கோடு நகரமன்ற தலைவர் நளினி சுரேஷ்பாபு அசைவ விருந்தளித்தார். திருச்செங்கோடு நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை தொழிலாளர்கள், அலுவலர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் திருச்செங்கோடு நகரமன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, திமுக வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளர் சுரேஷ் பாபு, நகர
விளிம்பு நிலையில இருக்கிற நம்ம அனைவரும் ஒவ்வொரு நாளும் நமக்கு நிறைய உரிமைகளை வழங்கி கொண்டிருக்கிற நம்ம தலைவரை வந்து ஒரு நகரத்தை வந்து இன்னைக்கு சிறப்பாக வச்சிருக்கிற நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நாம் ஒவ்வொருவர் நன்றி.